இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சூன்ய திதிகளில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தலாமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நாம் நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால் நடத்தக்கூடாது என்பதுதான். அந்த நாளிலே சூன்ய thithi என்று பஞ்சாங்கத்திலே கொடுத்திருந்தால் நிச்சயமாக அந்த நாளிலே நீங்கள் சுப நிகழ்ச்சியை நடத்த முடியாது. ஆனால் இதிலே விதி விலக்கு என்பதெல்லாம் உண்டு. இந்த விதி யாருக்கு பொருந்தும் அப்படின்னு சொன்னால், சௌரமான அடிப்படையிலே திதிகளை நிர்ணயிப்பவர்களுக்கு. சௌரமான அடிப்படை என்று சொன்னால் சூரியனினுடைய சுழற்சியை கொண்டு மாதத்தினை கணக்கிடுகிறார்கள் அல்லவா, அவர்களுக்குத்தான் இந்த விதியானது பொருந்தும். சாந்திரமான சம்பிரதாயத்தினை அனுசரிப்பவர்களுக்கு, சாந்திரமானம் என்று சொன்னால் சந்திரனுடைய சுழற்சியை அடிப்படையாக கொண்டு மாதங்களை கணக்கிடுகிறார்கள் அல்லவா, அவர்களுடைய அந்த பஞ்சாங்கத்தை பொறுத்தவரை அவர்களுக்கு சூன்ய thithi என்ற ஒரு விஷயமே இருக்காது. மற்றவர்களுக்கு சௌரமான பஞ்சாங்கத்தை பின்பற்றுபவர்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாடு மற்றும் கேரளா பகுதிகளில்தான் இந்த சூரிய சுழற்சியின் அடிப்படையிலே வரக்கூடிய பஞ்சாங்கத்தினை பின்பற்றுகிறார்கள். இந்த பஞ்சாங்கத்தினை பின்பற்றுபவர்கள் சூன்ய திதிகளில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடாது. ஏன் சார், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டா, thithi அப்படின்னு சொன்னாலே அது தேதி என்பதுதான். தேதி என்கின்ற வார்த்தை தான் திதியாக மாறி இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லது thithi என்கின்ற வார்த்தையிலிருந்து தான் நாம் தேதி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை டிரைவ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் புரிஞ்சுக்கலாம். திதின்னு சொன்னாலும் தேதின்னு சொன்னாலும் ஒண்ணுதான். அது சூன்ய thithi அப்படின்னு வந்துட்டா அது ஒரு தேதி இல்லாத நாளாக மாறி போகிறது தானே. ஒரு விசேஷம் செய்யணும்னு சொன்னா, ஒரு சுப நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஐந்து அங்கங்கள் மிகவும் முக்கியம். இதைத்தான் நாம் பஞ்ச அங்கம், பஞ்சாங்கம் என்ற பெயரிலே குறிப்பிடுகிறோம். அந்த ஐந்து அங்கங்கள் என்ன என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதலாவதாக வரக்கூடியது இந்த thithi என்பதுதான். thithi, வார, நட்சத்திர, யோக, கரணம் ஆக இந்த ஐந்தையும் பார்த்துத்தான் அந்த சுப நிகழ்ச்சிக்கான நாளினை தீர்மானிக்க வேண்டும்னு சொல்றார். திதின்னு சொன்னா அது வந்து ஒரு சுப திதிகளில் வைக்க வேண்டும் அப்படின்னே சொல்றார். சுப திதின்னு சொன்னா நம்ம எதை எதெல்லாம் தவிர்க்கணும்னு பார்த்தோம்னா, பிரதமையை தவிர்க்கணும், சதுர்த்தியை தவிர்க்கணும், அஷ்டமியை தவிர்க்கணும், நவமியை தரி தவிர்க்கணும், சதுர்த்தசி திதியையும் தவிர்க்க வேண்டும், அமாவாசை பௌர்ணமியே தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. மற்ற திதிகள் தான் சுப திதிகள் என்றே பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி வாரம் என்று வரும் பொழுது செவ்வாய் சனி வேண்டாம்னு சொல்லியிருக்கா இல்லையா, ஆக செவ்வாய் சனியை தவிர்த்து மற்ற வாரங்களிலே வைத்துக் கொள்கிறோம். அதே மாதிரிதான் நட்சத்திரம் என்று ஒரு ஒரு விஷயம் இருக்கிறது. இந்தந்த நட்சத்திரத்துல தான் விசேஷங்களை பண்ணலாம்னு சொல்லி இருக்கா. தீதிரு நட்சத்திரங்கள்ல பண்ணாதே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது யோகம் என்கின்ற விஷயமானது இருக்கிறது.
யோகம்னு சொன்னா நம்ம அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம் அல்ல, அதை பற்றி குறிப்பிடவில்லை. விஷ்கம்பம் முதல் வைத்ருதி வரையிலான ஒரு இருபத்தி ஏழு யோகங்களை பற்றி பஞ்சாங்கம் பேசுகிறது. இதுல கூட சுபயோகம் என்பது என்றைக்கு வருகிறதோ அன்றைக்குத்தான் முகூர்த்தங்களை வைக்க வேண்டும் சொல்லியிருக்கா. அதே மாதிரி கரணம் என்று வரும் பொழுது அதிலே ஒரு ஏழு கரணங்கள் சுப கரணங்களாகவும் நான்கு கரணங்கள் அசுப கரணங்களாகவும் பார்க்கப்படுகிறது. அந்த அசுப கரணங்களிலும் செய்யக்கூடாதுங்கிற மாதிரி கொடுத்திருக்கா. ஆக இந்த ஐந்து விஷயங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகிறேன். thithi, வார, நட்சத்திர, யோக, கரணம் ஆகிய இந்த ஐந்து அங்கங்களுக்கும் மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து அந்தந்த விதிமுறைகளை பொருத்தி அதற்கேற்றாற்போல்தான் சுப நிகழ்ச்சிகளுக்கு நாளை குறிக்க வேண்டும். இப்ப நம்ம திதிங்கிற விஷயத்துக்குள்ள வந்துடலாம். அந்த திதியானது ஒரு சூன்யமாக இருக்கும் பொழுது, அது ஒரு நாள் கணக்கிலேயே வராது எனும் பொழுது அந்த நாளிலே எப்படி நாம் சு சுப நிகழ்ச்சிகளை செய்ய முடியும் யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? அதே மாதிரி தான் இன்னொரு கண்டிஷன் திதியிலே எப்படி சொல்றதுன்னு பார்த்தோம்னா அர்த்தங்களாக வரும். அதாவது பகலிலே இரண்டு திதிகள் ஒன்றாக இணையக்கூடிய நாளில் கூட சுப நிகழ்ச்சிகளை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனையும் கொடுத்திருப்பார். thithi துவயம் என்ற பெயரிலேயே பஞ்சாங்கத்திலே கொடுத்திருப்பார்கள். thithi துவயம் என்று சொன்னால் துவய துவேன்னு சொன்னா இரண்டு, இரண்டு திதிகள் ஒன்றாக இணையக்கூடிய அந்த thithi துவய நாளிலும் சரி, சூன்ய thithi என்று ஒன்றினை கொடுத்திருப்பார்கள். அந்த சூன்ய thithi நாளிலும் சரி, அதே போல அதிதி என்று கொடுத்திருப்பார்கள். அதிதின்னு சொன்னா கூட அந்த நாளிலே எந்த விதமான திதிக்கும் முக்கியத்துவம் இல்லை, அது எந்த திதிக்குமே அங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நாளை கொடுத்திருப்பார்கள். அந்த அதிதி நாளிலும் சரி, இந்த மூன்று நாட்களிலுமே மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், சூன்ய thithi ஆகட்டும், thithi துவயம் ஆகட்டும், அதாவது இரண்டு திதிகள் ஒன்றாக இணையக்கூடிய அந்த thithi துவய நாளாகட்டும், அதுபோக அதிதி என்று திதியே இல்லாத நாள் என்று கொடுத்திருக்கிறார்கள் அல்லவா, அந்த நாளிலும் கூட சுப நிகழ்ச்சிகளை சர்வ நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். பெரும்பாலும் இந்த சூன்ய thithi அப்படிங்கிறது எப்ப இருக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா மாதத்தினுடைய துவக்க நாட்களிலே வரும். ஒரு சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி வர்றது அல்லது வைகாசி மாதம் ஒன்னாம் தேதி வர்றதுன்னு சொன்னா அந்த முதல் ஒன்று இரண்டு தேதிகளிலே வரலாம். அது போக அது ஒரு நீண்ட மாதமாக இருக்கக்கூடிய பட்சத்திலே ஒரு முப்பத்தோரு தேதி வர்றது அல்லது முப்பத்தி ரெண்டு தேதி வர்றது, அந்த மாசத்துல தமிழ் மாசத்துல சமயத்துல முப்பத்தி ரெண்டு தேதி கூட வரும். அப்படி வரும் பொழுது அந்த கடைசி நாளிலும் சூன்ய thithi என்பதை கொடுத்திருப்பார்கள். அதாவது மாதத்தினுடைய ஒரு தமிழ் மாதத்தினுடைய இடைப்பகுதியிலே சூன்ய thithi என்பது என்றைக்குமே வராது. மாதத்தினுடைய முதல் இரண்டு நாட்களிலே வரலாம் அல்லது கடைசி நாளன்று வருவதற்கு வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்கிறது. இந்த சூன்ய thithi நாளிலே சர்வ நிச்சயமாக சுப நிகழ்ச்சிகளை செய்யக்கூடாது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.